அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய Don Bosco Sriram என்ற அமைப்பு கல்வி மற்றும் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது. இந்த அமைப்பானது குறிப்பாக women empowerment leadership for effective administration and development என்கிற ஒரு நாள் பயிற்சி வகுப்பினை நடத்தியது. இந்த பயிற்சி வகுப்பில் சமூக பணி செய்து வரும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டது. குறிப்பாக கடலூர் மாவட்டம் அரங்கூர் கிராம ஊராட்சி இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அந்த தொண்டு நிறுவனங்களுக்கு பெண்களுக்கான அதிகாரம், பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு இவற்றினை உறுதி செய்வது குறித்து பல்வேறு வகைகளில் பயிற்சி அளித்தது. அரங்கூர் கிராம ஊராட்சி இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டதற்கான காரணம், பெண்கள் நேயமிக்க கிராம ஊராட்சியாக மாறுவதற்கு அரங்கூர் கிராம ஊராட்சி ஊராட்சி நிர்வாகத்தில் உள்ள 9 கருப்பொருளுக்குள் அடங்கிய பெண்கள் நேயமிக்க கிராம ஊராட்சி என்ற கருப்பொருளுக்குள் பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. அதன் வழியாக அரங்கூர் கிராம ஊராட்சிக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. நன்றி.